வணக்கம். முதல்ல நிகழ்கால நிகழ்வு இதற்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் என்னைய இந்த ALP ஜோதிடத்தை பற்றி எனக்கு சொல்லியிருந்தீங்க. உங்கள்கிட்ட நான் ஜோதிடம் பார்க்க வந்திருந்தப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதில் நான் இப்போ சேர்ந்து படித்து 58 நாள் அதுக்குள்ளே 1லேருந்து 12 அந்த நம்பர்கள் எண்களை பயன்படுத்தி எப்படி நம்ம எல்லா நிகழ்வையும் எப்படி தெரிஞ்சுக்க முடியும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை எப்படி கணக்கிடுறது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம். இந்த ALP முறையை கண்டுபிடிச்சி அதை இந்த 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 மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் உள்ள இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி, கால வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி pothuvudaimoorrthy ஐயா அவங்க ரொம்ப மெனக்கெட்டு அதை படிப்படியாக வளர்த்து அடிப்படை பாரம்பரிய ஜோதிட முறையிலேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு படிப்படியாக இந்த வளர்த்து கொண்டு வந்து எல்லாருக்கும் தான் பெற்றதை இந்த வையகம் பெறணும் அப்படின்ற எண்ணத்தோட எல்லாத்துக்கும் போய் சேரணும். அதாவது பெண் கல்வி கற்றால் ஒரு வீடு நாடு முன்னேறும் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ பெண்கள் ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டா இந்த வீட்டில் உள்ள பிள்ளைங்களையும் எப்படி வளர்த்து கொண்டு வரணும், எப்படி அவங்களுக்கு அறிவுறுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலான்றதுக்காக பெண்கள் கண்டிப்பாக இந்த ALP முறையை தெரிஞ்சுக்கணுன்னு ஐயா ரொம்ப மெனக்கிடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். அதில் நானும் பங்கெடுத்துக்கிட்டேன், நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சாஃப்ட்வேர்னு ஒன்று க்ரியேட் பண்ணி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக பேக்கெட் சைஸில் கையில் கால கண்ணாடியை கொடுத்துட்டீங்க. நம்மளை நம்ம பார்த்துக்கலாம், நம்மளுடைய கடந்த காலத்தை உணரலாம், எதிர்காலத்தையும் கணக்கிடலாம். இந்த ALPயோட அடிப்படைகளில் ஒரு தாத்பரியம் என்னென்னா, கடந்த கால நிகழ்வுகளுக்கு மன்னிப்பு கோருறதும், நிகழ்கால நிகழ்வுகளுக்கு நன்றி கூறுவதும், எதிர்கால நிகழ்வுகளுக்கு ஆசி பெறுவதும். அதை நல்லா உணர்றோம். அதை படிக்கிறது மூலமாக நல்லா உணர்றோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வகுப்பெடுக்கிற ஆசிரியர்கள் ரொம்ப எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒன்று போல், பெரியவங்கள்லேருந்து சின்னவங்கலேருந்து நடுத்தர வயசுலேருந்து எல்லோரும் கற்றுக்குறோம். எல்லாரையும் ஒன்று போல் வழி நடத்தி சென்று கடைசி வரைக்கும் உங்களை நீங்கள் அதை கற்றுக்காம உங்களை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ற ஒரு உறுதியோடு இருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். நாங்களாக நழுவி ஓடுனா கூட விடாமல் அதை பிடிச்சி நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
இந்த முறையை கற்றுக்கிட்டதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி எனக்கு. நான் கற்றுக்கிட்டதும் இல்லாமல் என்னோடய பிள்ளைங்களுக்கும் நான் எடுத்து சொல்வேன், அவங்களும் அதை புரிஞ்சுப்பாங்க, மற்ற சந்ததியினருக்கும் அதை கடத்தி கொண்டு போகணும். அப்போ தான் இந்த சார் வந்து கஷ்டப்பட்டு உருவாக்கின நெட்வொர்க்கு இன்னும் கொஞ்சம் பெரிய நெட்வொர்க்காக விரிவடையும். ஒவ்வொருத்தரும் இதை உணர்ந்து செயல்பட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உணர்வதும் உணர்த்துதலுமே இன்னொரு செயல். இதில் தமிழ் வார்த்தைகள் ரொம்ப அருமையாக பிரயோகப்படுத்தியிருக்கீங்க. எல்லாமே வந்து வெற்றி தர்ற சொற்கள் தான். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப நன்றிம்மா. நாங்கள் இன்னும் அதோட மேல் படிப்பை படித்து இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம் பலன் சொல்கிறதுக்கு. ரொம்ப துல்லிதமாக இதிலே துல்லிதத்துக்கு நல்லா கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இன்னும் துல்லிதமாக கற்றுக்கிறதுக்கு மிக ஆவலோடு இருக்கிறேன். நன்றி.